பேபி பொட்டேட்டோவை வந்து நான் அவிச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃபோர்க்கில் குத்தி விட்டுக்கோங்க. ஸோ that masala உள்ளே சாரட்டும். அதோடு நான் சேர்த்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு கலக்கி ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. பேன் எடுத்துக்கோங்க. ட்ரை மசாலா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதை ஐட்டமை லிஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி எடுத்து நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஓரத்தில் க ஆறட்டும் வச்சுக்கோங்க. அதே பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பொட்டேட்டோவை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரை ரோஸ்ட் மசாலாவை வந்து அரைச்சிக்கோங்க. அதோடு வந்து தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதே பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகமும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பெருங்காயம் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மசாலா அரைச்சி வச்ச மசாலாவும் உள்ளே சேர்த்துக்கிட்டு அதில் வந்து உப்பு, கொஞ்சம் தண்ணி, தயிர் ஊற்றி கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கையும் உள்ளே சேருங்க. அவ்வளோதாங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்துட்டிங்களா, அதுக்கு மேலே வந்து கஸ்தூரி மேத்தி போட்டுக்கோங்க. என்கிட்ட க்ரீம் இருந்துச்சு, அதை நான் கொஞ்சம் சேர்த்துட்டேன். அவ்வளோதாங்க. இதை சர்வ் பண்ணுங்கள். சப்பாத்திக்கெலாம் சூப்பர்பாக இருக்கும். இப்படி தாங்க டேஸ்டியாக சாப்பிடணும், ஹாப்பியாக இருக்கணும்.